Is your aim in life?
Police தானே?
அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் APJ Abdul Kalam police academy, Perambalur. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிசி எக்ஸாமுக்கான ஓவரால் ரிசல்ட் வந்து முந்தானத்து வந்து பப்ளிஷ் ஆயிருக்கும். ஸோ அதுலேருந்து வந்து நிறைய பேர் வந்து நெக்ஸ்ட் ப்ராசஸ் வந்து என்ன நடக்கும் அப்படின்ட்டு டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிருந்தீங்க. உங்களுக்கு வந்து போலீஸ் வெரிஃபிகேஷன் ஃபஸ்ட் நடக்குமா, இல்லாட்டி மெடிக்கல் வெரிஃபிகேஷன் ஃபஸ்ட்டு நடக்குமா, ப்ளஸ் வந்து அதில் வந்து என்னென்ன பார்ப்பாங்க, அது இல்லாமல் உங்களுக்கு TRAINING வந்து எப்போ இருக்கும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நேற்று வந்து நம்ம TNUSRB official வெப்சைட்டில் வந்து ஒரு அப்டேட் வந்து பண்ணியிருப்பாங்க. என்ன அப்படின்னா, பாஸ் பண்ண கேண்டிடேட்டும் ப்ளஸ் வந்து ஓவராலில் ஃபெயிலான கேண்டிடேட்டுக்கான மார்க் டீட்டெயிலை வந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, என்சிசி காலத்தில் போட வேண்டிய மார்க்கை வந்து என்எஸ்எஸ் காலத்துலேயும், என்எஸ்எஸ்சில் போட வேண்டிய மார்க்கை வந்து என்சிசி காலத்துலேயும் வந்து TNUSRB வந்து மாற்றி வந்து அலோகேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து நிறைய பேர் வந்து கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, ஸோ இதனால் வந்து மறுபடியும் வந்து எதனாச்சும் இஷ்யூ ஆகி மறுபடியும் ரிவேஸ் ரிசல்ட் வந்து விடுவாங்களா? அப்படி விட்டாங்க அப்படின்னா பார்டரில் வந்து பாஸ் பண்ணிக்கிற கேண்டிடேட்டுக்கு எதனாச்சும் வந்து ப்ராப்ளம் ஆகுமா சார் அப்படின்ட்டு வந்து நிறைய பேர் வந்து கேட்டுட்ருக்கீங்க. ஸோ இது வேறு ஒன்றுமே இல்லை, உங்களுக்கு மார்க்லாம் வந்து அதாவது என்சிசியில் போட வேண்டிய மார்க்கை என்எஸ்எஸ் காலத்தில் தான் போட்டிருக்காங்களே தவிர என்சிசி மார்க்கை என்எஸ்எஸ் மார்க்காக போடல. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து என்சிசிக்கு வந்து ஒரு மார்க் இருக்குன்னு வச்சுங்க, அதை வந்து என்எஸ்எஸ்சில் வந்து 2 மார்க் அப்படின்ற மாதிரி மார்க்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணிலாம் போடலை. உங்களுக்கு என்சிசி காலத்தில் போட வேண்டிய மார்க்கை மட்டும்தான் என்எஸ்எஸ்லேயும், என்எஸ்எஸ்சில் போட வேண்டிய மார்க்கை என்சிசிலையும் போட்டிருக்காங்க. ஸோ இதனால் வந்து எந்த ஒரு இஷ்யூமே கிடையாது. நேற்றே வந்து TNUSRBக்கு வந்து இந்த தகவல் வந்து போயிருக்கு. அது போனதுக்கப்புறம் நேற்று வந்து உங்களுக்கு நேற்று நைட்டே வந்து இந்த பிடிஎஃப்பை வந்து நம்ம TNUSRB வெப்சைட்டில் வந்து டிலீட் பண்ணிருப்பாங்க. டிலீட் பண்ணிவிட்டு அதை ஃபுல்லாக வந்து ரீகரெக்ட் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து உங்களுக்கு அதற்கான அப்டேட் வந்து இந்த பிடிஎஃப் வந்து ரீசெக் பண்ணிவிட்டு எல்லா கரெக்ஷனையும் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து நியூவாக வந்து அப்லோட் பண்ணுவாங்க. ஸோ இதனால் வந்து பார்டர் கேண்டிடேட்டில் பார்டர் மார்க்கில் பாஸ் பண்ண கேண்டிடேட் வந்து யாருமே வந்து ஒரி பண்ணிக்க தேவையில்லை. யாருக்கும் வந்து மார்க்கை வந்து அதிகமாகலாம் யாருக்கும் போட கிடையாது. அந்த என்சிசியில் போட வேண்டிய மார்க்கை என்எஸ்எஸ் காலத்தில் போட்டிருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி வந்து இது பெரிய விஷயம் கிடையாது. TNUSRB உஷாராயிட்டாங்க. அதனாலே நேற்றே வந்து இந்த பிடிஎஃபை டிலீட் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி வந்து நியூ பிடிஎஃப் ஃபுல்லாக கரெக்ஷன் பண்ணிவிட்டு இன்றைக்கி வெப்சைட்டில் அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ இதனால் வந்து யாரும் ஒரி பண்ணிக்க தேவையில்லை. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு ரிசல்ட்டில் முந்தானத்து வந்த பிடிஎஃப்பில் கட் ஆஃப் லிஸ்ட் வந்து ஒன்று வந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் வந்து எல்லோரும் கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, அதாவது வார்டு கோட்டா, மினிஸ்டர் வார்டு கோட்டாவும் சரி, எக்ஸிக்யூட்டிவ் வார்டு கோட்டாவும் சரி, ஃபயர் கோட்டாவுக்கு வந்து ஓவரால் கட் ஆஃப் 33 வந்திருக்கு. பட் ஆனால் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 73 மார்க் நான் எடுத்திருக்கேன். பட் வந்து எனக்கு வந்து ஃபயர் கிடைக்கல அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. ஸோ இதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அதாவது உங்கள் அப்பா வந்து ஃபயர் டிபார்ட்மெண்ட் சர்வீஸ் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் அந்த வார்டு கேட்டகரியில் வந்தீங்கன்னா உங்களுக்கு மட்டும்தான் ஃபயர் டிபார்ட்மெண்ட் வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதே மாதிரி டிஎஸ்பி, உங்கள் அப்பா வந்து டிஎஸ்பி டிபார்ட்மெண்ட்டில் இருந்தாங்க அப்படின்னா அந்த கேண்டிடேட் வார்டு கோட்டா கேண்டிடேட்டுக்கு மட்டும்தான் டிஎஸ்பியும், அதே மாதிரி சேம் வந்து ஜெயில் வார்டனும், அதே மாதிரி வந்து ஏஆர் உமன்ஸ், அதே மாதிரி இது மாதிரி தான் வந்து அலோகேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து எல்லாருமே வந்து இது வந்து TNUSRB வந்து ஒரு சில இல்லீகலாக வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் சொல்கிறீங்க. அவங்க நோட்டிஃபிகேஷன்லேயே வந்து கொடுத்துருக்காங்க, பட் வந்து தெளிவாக கொடுக்கல. அது கொஞ்சம் மேலோட்டமாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்தந்த துறையை சார்ந்த விண்ணப்பதாரர்கள் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்தந்த டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் வர கேண்டிடேட் மட்டும்தான் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து அலோகேட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் வந்து நீங்கள் கேஸ் வந்து நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. நானும் ஃபஸ்ட் நாள் வந்து சரியாக செக் பண்ணல, கேட்டப்போ செக் பண்ணிட்டு சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டுருந்தோம். ஸோ நம்ம வந்து TNUSRB விட்டு அந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் நம்ம செக் பண்ண அப்புறமும் ப்ளஸ் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு ஜிஓவும் பாஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் செக் பண்ணதுக்கப்புறமும் அவங்க வந்து TNUSRB விட்ட ஓவரால் கட் ஆஃப் வந்து கரெக்டாக தான் விட்டுருக்காங்க. அந்தந்த துறையை சார்ந்த விண்ணப்பதாரர்களுக்கு மட்டும்தான் அந்த துறையை வந்து ஒதுக்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் வந்து இதில் வந்து நிறைய பேர் வந்து கேஸ் போடணும் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருந்தீங்க. நீங்கள் கேஸ் போட்டாலும் வந்து இது வந்து நிற்காது, கண்டிப்பாக வந்து இது வந்து டிஸ்போசல் தான் ஆகும். இது வந்து வேஸ்ட் ஆஃப் டைம் தான். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அடுத்த ப்ராசஸ் பற்றி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து போலீஸ் வெரிஃபிகேஷனாக இல்லாட்டி மெடிக்கல் டெஸ்ட் அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுட்ருக்கீங்க நிறைய பேர். ஸோ வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் என்ன நடக்கும் அப்படின்னா உங்களுக்கு வெரிஃபிகேஷன் நடக்கும். அதாவது போலீஸ் வெரிஃபிகேஷன் இதை சொல்லலாம். ஆனால் இது வந்து கொஞ்சம் மேலோட்டமாக நடக்கும். இந்த வெரிஃபிகேஷன் வந்து நம்ம சிபிஐ வெரிஃபிகேஷன் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். உங்களுக்கு ஃபிசிக்கலில் பண்ணியிருப்பாங்க. சேம் வந்து அதே மாதிரி தான் அந்த வெரிஃபிகேஷனில் உங்களுக்கு அந்தந்த லோக்கல் ஸ்டேஷன்லேயோ இல்லாட்டி எஸ்பி ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் அப்ளிகேஷனில் என்ன நம்பர் கொடுத்துறீங்களோ இதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபுல்லாமே இந்த அப்ளிகேஷன் நம்பர் அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரில் தான் வந்து ஃபுல்லாமே உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு இன்டிமேஷன் பண்ணுவாங்க. ஸோ அதனால் அந்த நம்பரை எல்லாருமே வந்து ஆனில் வச்சிங்க, அவைலபிளாகவே வச்சிங்க. இதுக்கப்புறம் ஃபுல்லாக அந்த நம்பருக்கு தான் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி கூப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வெரிஃபிகேஷன் நடக்கும். இந்த வெரிஃபிகேஷனில் நீங்கள் அப்ளிகேஷன் நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப என்னென்ன சர்டிஃபிகேட் டாக்குமெண்ட் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணீங்களோ அந்த சர்டிஃபிகேட்டை எல்லாத்தையுமே வந்து எடுத்துகிட்டு வர சொல்லுவாங்க. அது உங்கள்கிட்ட ஒரிஜினலாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரிஜினல் எடுத்துகிட்டு போகலாம். சப்போஸ் ஒரிஜினல் இல்லாத பட்சத்தில் நீங்கள் ஜெராக்ஸ் கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ வந்து அவங்க டைம் கொடுப்பாங்க. ஒரிஜினல் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் எத்தனை தேதிக்குள்ளே நீங்கள் இத்தனை நாளுக்குள்ளே நீங்கள் வந்து மறுபடியும் நீங்கள் அகைன் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து என்கிட்ட ஒரிஜினல் சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஃபஸ்ட்டு வெரிஃபிகேஷனில் நீங்கள் அப்ளிகேஷனில் என்னென்ன அப்ளிகேஷன் என்னென்ன டாக்குமெண்ட் நீங்கள் போட்டிங்களோ அந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் வந்து உங்களுக்கு வந்து மெடிக்கல் டெஸ்ட் நடக்கும். மெடிக்கல் டெஸ்ட் வந்து உங்களுக்கு இதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி எல்லாமே வந்து உங்களுக்கு லோக்கல் ஸ்டேஷன்லையோ இல்லாட்டி கண்ட்ரோல் ரூம் இல்லாட்டி எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து ஃபுல்லாமே கான்டாக்ட் பண்ணி இன்டிமேஷன் பண்ணிடுவாங்க. அடுத்து வந்து மெடிக்கல் டெஸ்ட்டில் வந்து உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா உங்களுக்கு வந்து மேலோட்டமாக வந்து எல்லாத்தையுமே வந்து செக் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நியர்பை வந்து ஜிஹெச்சோ இல்லாட்டி ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலையோ போய்ட்டு ஒரு ஜென்ரல் செக்கப் ஒன்று பண்ணிங்க. ஜென்ரல் செக்கப் பண்ணாலும் ஓகே, அப்படி இல்லாத பட்சத்தில் கண்ணுக்கு மட்டும் ஐக்கு மட்டும் வந்து ஒரு செக்கப் பண்ணிங்க. ஏன்னா வந்து மெடிக்கல் டெஸ்ட்டில் மேக்ஸிமம் வந்து உங்களை எதுலேயுமே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண மாட்டாங்க. நீங்கள் உங்களுக்கு வந்து ஏன்னா நிறைய பேர் வந்து பைல்ஸ் இருக்குது, இப்போ தான் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, ப்ளஸ் வந்து காலில் பிளேட் வச்சிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் சொல்கிறீங்க. நீங்கள் இப்போ ரீசெண்டாக எதனாச்சும் நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் கொஞ்சம் இஷ்யூ, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண மாட்டாங்க, இஷ்யூ இருக்கும். மற்றபடி நீங்கள் வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் முன்னாடி நீங்கள் இந்த ஆப்ரேஷன் சரி பிளேட் வச்சதும் சரி இது மாதிரி நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா எந்த ஒரு இஷ்யூமே இருக்காது.
ஐ மட்டும்தான் இப்போ ரொம்ப வந்து ஸ்ட்ரிக்டாக பார்ப்பாங்க. ஐ வந்து எல்லாருமே வந்து இப்போயே வந்து செக் பண்ணிங்க. எதனாச்சும் வந்து பவர் கம்மியாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அந்த டாக்டர்கிட்டே நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணால் அவங்களே வந்து சொல்யூஷன் கொடுப்பாங்க. ஸோ அதை நீங்கள் அப்படியே நீங்கள் பார்த்துக்கலாம். அந்த சொல்யூஷனை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அந்த பவரை வந்து நீங்கள் வந்து க்யூர் பண்ணிக்கலாம். இது ஐயில் வந்து உங்களுக்கு என்ன மைனஸ் இருந்துச்சு அப்படின்னா இதுக்கு வந்து ஏகப்பட்ட வழிகள் இருக்குது அதை வந்து நம்ம க்யூர் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால் நீங்கள் செக் பண்ணிவிட்டு அந்த செக் பண்ணுற டாக்டர்கிட்டையும் நீங்கள் கன்சல்ட் பண்ணிவிட்டு அதை க்யூர் பண்ணுறது பெட்டர். இப்போயே நீங்கள் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அதே மாதிரி மெடிக்கல் டெஸ்ட்டில் வேறு எதுவுமே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக செக் பண்ண மாட்டாங்க. ஐ மட்டும் தான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக செக் பண்ணுவாங்க. ஐயில் வந்து உங்களுக்கு எதனாச்சும் ஃபால்ட் இருந்துச்சு அப்படின்னா, பவர் கம்மியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் கண்டிப்பாக பண்ணுவாங்க. மெடிக்கலில் உங்களுக்கு ஐயில் மட்டும்தான் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி எதுலேயுமே வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண மாட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு வெரிஃபிகேஷன், அடுத்து வந்து மெடிக்கல் டெஸ்ட் நடந்ததுக்கப்புறம் உங்களுக்கு லாஸ்ட்டில் தான் வந்து போலீஸ் வெரிஃபிகேஷன் ஒன்று நடக்கும். இந்த போலீஸ் வெரிஃபிகேஷனில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இதில் தான் வந்து உங்களுக்கு எல்லாத்தையுமே வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக செக் பண்ணுவாங்க. உங்கள் மேலே வந்து எதனாச்சும் கேஸ் இருக்கா, எஃப்ஐஆர் இருக்கா, ப்ளஸ் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வெரிஃபிகேஷனில் சொன்ன டாக்குமெண்ட் எல்லாமே நீங்கள் சப்மிட் பண்ணணும் அப்படின்ட்டு நீங்கள் இந்த லாஸ்ட்டு போலீஸ் வெரிஃபிகேஷன் உங்கள் டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே நீங்கள் ஒரிஜினலாக நீங்கள் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். சப்போஸ் அப்பயும் உங்களால் முடியல அப்படின்னா நீங்கள் வந்து அவங்கள்ட்ட கன்சல்ட் பண்ணலாம். அவங்க வந்து ஒரு டேட் கொடுப்பாங்க. ஆனால் TRAINING போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய எல்லா ஒரிஜினல் டாக்குமெண்ட்டையுமே நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் சப்மிட் பண்ணியே ஆகணும். அதுக்குள்ளே வந்து எல்லா டாக்குமெண்ட்டுமே ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சிங்க. போலீஸ் வெரிஃபிகேஷன்லேயும் உங்களுக்கு வந்து எதில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவாங்க அப்படின்னா, உங்கள் மேலே எதனாச்சும் கேஸ் உள்ள பட்சத்தில், ப்ளஸ் வந்து எஃப்ஐஆர் இருக்கும் பட்சத்தில், அந்த எஃப்ஐஆர் இருந்து இப்போ எஃப்ஐஆர் இல்லாமல் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து நீங்கள் TNUSRB வெப்சைட்டில் அப்ளை பண்ணுறப்ப உங்கள் மீது எதனாச்சும் கேஸ் இருக்குது அப்படின்னு மாதிரி ஒரு காலம் கேட்டிருப்பாங்க. அதில் நீங்கள் எஸ் கொடுத்துருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. சப்போஸ் நீங்கள் நோ கொடுத்துட்டு இப்போ வந்து அவங்க வந்து பேக் எண்டில் செக் பண்ணுறப்ப உங்கள் மேலே கேஸ் இருந்து அது வந்து ரிமூவ் ஆயிடுச்சு, இல்லாட்டி கேஸ் வந்து இருக்குது ரிமூவ் ஆகலை அப்படின்னு இருக்கும் பட்சத்தில் ரிஜெக்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நம்ம முன்னாடி நம்ம சொல்லியிருப்போம், உங்கள் மேலே கேஸ் இருந்தால் கேஸ் வந்து இருக்குது அப்படின்னு மாதிரி நீங்கள் போடுங்க அப்படின்னு மாதிரி நம்ம சொல்லியிருப்போம். எப்படி அப்ளை பண்ணுற வீடியோவில் நம்ம முன்னாடி நம்ம இன்டிமேஷன் பண்ணியிருப்போம். ஸோ வந்து போலீஸ் வெரிஃபிகேஷனில் உங்கள் மேலே கேஸ் இருக்கும் பட்சத்தில், எஃப்ஐஆர் இருக்கும் பட்சத்தில் ரிஜெக்ட் பண்ண சான்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. சான்ஸ் இல்லை, எஃப்ஐஆர் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ரிஜெக்ட் தான் பண்ணுவாங்க. ஓகே, அதுக்கப்புறம் வந்து TRAINING வந்து எப்போ இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, TRAINING வந்து உங்களுக்கு பிசிக்கு டிசம்பர் மந்த் வந்து இப்போதைக்கு வந்து பிளான் பண்ணிருக்காங்க. டிசம்பர் மந்த் வந்து இந்த பேட்சை வந்து TRAINING ஏற்றுற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. டேட்டு கேட்டுட்டிங்க அப்படின்னா டேட் வந்து இன்னும் நம்மளுக்கு வந்து அக்யூரேட்டாக எக்ஸாக்டாக நம்மளுக்கு தெரியல. டிசம்பர் மந்தில் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பிசி TRAINING இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் தான் அதற்கான வேலைகள் வந்து மூவ் பண்ணுவாங்க, பிளான் பண்ணுவாங்க. அஃபிஷியலாக வந்து டேட் உங்களுக்கு வந்து ரிலீஸ் ஆகும். ஏன்னா இப்போ தான் வந்து ஓவரால் ரிசல்ட்டு இப்போ தான் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் தான் ஒன்றுனா police verification, medical test, training வந்து இது எல்லாமே எப்போ அப்படின்ட்டு இதுக்கப்புறம் தான் வந்து TNUSRB போர்டில் ஒவ்வொன்றா வந்து அஃபிஷியலாக வந்து மெமோ வந்து உள்ள டிபார்ட்மெண்ட்குள்ளே பாஸ் பண்ணுவாங்க. அந்த மெமோ வந்து நம்மளுக்கு எப்படியுமே கிடைக்கும். அதை நம்ம அப்டேட் பண்ணுறோம். நம்மளுக்கு வந்து கண்டினியூவாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. உங்களுக்கு எப்பப்பெல்லாம் எது வந்து உங்களுக்கு இருக்குது அப்படின்ட்டு நம்ம கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறோம். வேறு எதனாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்கும் பட்சத்தில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறோம். Thank you.